seeman பேசுறதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. சீமானுக்கு புவியியல், வரலாறு, விஞ்ஞானம், ஒரு தேசம், கட்டமைப்பு இதெல்லாம் தெரியாது. விடுதலை வேண்டும், விடுதலை வேண்டும், பாகிஸ்தானிலிருந்து விடுதலை வேண்டும், சேர வேண்டும், சேர வேண்டும், இந்தியாவோடு சேர வேண்டும் சொல்றாங்க. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்னிடமிருந்து எடுத்த நீ பறித்து வைத்துக் கொண்டிருக்கிற பகுதியை நான் மீட்க வேண்டும் என்று சொல்பவன் ஆண்மகன், தேசபக்தன். அதை கேள்வி கேட்பவர்கள் யாராக இருந்தாலும் தேச விரோதிகள். கொடார்னு ஒரு போற்று பலுச்சிஸ்தான்ல இருக்கு. மிகப்பெரிய போராட்டம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு தனி நாடு வேண்டும், பாகிஸ்தானிலிருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டும்னு அந்த கோட்டார் துறைமுகத்தை யார் தெரியுமா கண்ட்ரோல் பண்றாங்க? சீனா. இப்ப சப்பார் துறைமுகம் மட்டுமில்லை, அந்த சப்பார் துறைமுகத்தின் மூலமாக அங்க இருக்கிற கட்டமைப்பை பெருக்கி ஈரானிலிருந்து ஆப்கானிஸ்தானுக்கு ரயில் மற்றும் சாலை மார்க்கமாக அதை கட்டமைக்க போவது இந்தியா. இப்போ புரிஞ்சுங்க நம்முடைய இலக்கு என்னன்றது. அதனால சீமானுக்கு இதெல்லாம் தெரியாது. சும்மா இங்கே உட்காந்துக்கிட்டு குண்டு சட்டியில் குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கிறார் அவர். நீங்கள் எல்லாம் என்ன வேணாலும் பேசுவீங்க, ஆனால் நாங்கள் வாயை பொத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஈவேரா தான் எல்லாமே, நாங்கள்லாம் திராவிட மாடல் அப்படின்னு சொல்கிறவங்களை போய் வீரமணி போய் கேட்க சொல்லுங்க. இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க, உள் இடஒதுக்கீடு, அது மத ரீதியானது தானே. இப்போ இடஒதுக்கீடை வேணாம்னு உங்களால் சொல்ல முடியுமா?
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைக்கு seeman அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு. அதில் வந்து bjp சாதனை செஞ்சது என்னது, பாகிஸ்தானு பசுமாடு, இதை தவிர அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமித்ஷா அவர்கள் பசுவதை செய்பவர் வந்து தலைகீழாக தொங்க விடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரியான தொடர்ந்து பிஜேபியினர் வந்து பசுக்காக மட்டும்தான் பேசுகிறாங்க, மக்களுக்கு எதுவுமே பேசலன்னு சொல்கிறாங்களா சார், குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் seeman பேசுகிறதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது, அதனால் அதை விட்டுருங்க. ஏன்னா பாவம் அவர் ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருக்கிறத விட்டுருங்க. ஆனால் பாகிஸ்தான் பற்றி பேசக்கூடாதுன்னு seeman பேசுகிறாருன்னா அவருக்கு ஒன்றும் தெரியலன்னு அர்த்தம். சீமானுக்கு ஒன்றும் தெரியாதுன்றது வேற. உங்களுக்கு ஒரு 4 நாள் முன்னால் செய்தியில் படிச்சிருப்பீங்க, சப்பார் துறைமுகம் 10 வருடங்கள் இந்தியா ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. சீமானுக்கு புவியியல், வரலாறு, விஞ்ஞானம், ஒரு தேசம், கட்டமைப்பு இதெல்லாம் தெரியாது. அதனால் இதை கேட்குற சீமானுக்கு தெரியணும். 2 விஷயம் நான் சொல்கிறேன், முக்கியமாக இப்போ நடந்து கொண்டிருக்கிற விஷயம். ஒன்று, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர். நம்ம நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு பாகிஸ்தானை, காஷ்மீர் நம்மோடு இணைந்த பிறகு பாகிஸ்தானிலிருந்து படையெடுத்து வந்து நம்முடைய இந்திய பகுதியில் உள்ளே பூந்துட்டாங்க. அப்போ அதை வந்து டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் உள்ளிட்ட RSS உள்ளிட்ட பல்வேறு பேர் அதை போய் பிடிச்சிடுவாங்க. போய் அந்த பகுதியை நம்ம வந்து நம்முடைய நாடு, அதனால் அதை பிடிச்சிட்டு வாங்கின போது நேரு அவர்கள் ஐநாவிட்ட கொடுத்து ஐநா தலையிட்டு எது எது எப்படியோ அப்படி அப்படி ஆசிட்டிஸ் வேரிட்டிஸ்ன்னு நிறுத்திட்டாங்க. இன்னி வரைக்கும் லீகலி நமக்கு சொந்தமானது பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது.
அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். என்னன்னு? விடுதலை வேண்டும், விடுதலை வேண்டும், பாகிஸ்தானிலிருந்து விடுதலை வேண்டும், சேர வேண்டும், சேர வேண்டும், இந்தியாவோடு சேர வேண்டும் சொல்றாங்க. சீமானுக்கு அதெல்லாம் தெரியாது.
இப்போ பாகிஸ்தான் இருக்கக்கூடிய காஷ்மீர் பகுதியை வந்து மீட்போம் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காங்க. இது சாத்தியமா?
ஆமாம், மீட்டு தானே ஆகணும். ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, லீகலி காஷ்மீரில் எவ்வளோ தொகுதி தெரியுமா? 70 தொகுதி. ஆனால் லீகலாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதி கூட சேர்ந்தது தான். ஆனால் நம்ம இந்த 70 தொகுதி தான் நடத்தின்னு இருக்கிறோம் சட்டப்படி உண்மையிலே. அப்போ பாகிஸ்தான் ஆக்கிரமித்த பகுதியை என்னிடமிருந்து எடுத்த நீ பறித்து வைத்துக் கொண்டிருக்கிற பகுதியை நான் மீட்க வேண்டும் என்று சொல்பவன் ஆண்மகன், தேசபக்தன். அதை கேள்வி கேட்பவர்கள் யாராக இருந்தாலும் தேச விரோதிகள், யாராக இருந்தாலும். அது தெரியாதவர்கள் அது நீங்களே முடிவு பண்ணீங்க. நான் இன்னைக்கு பாகிஸ்தான் பிடியில் இருக்கக்கூடிய காஷ்மீரை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், விடுவிக்க வேண்டும் என்பது பாஜகவின் ஆதார கொள்கைகளில் ஒன்று. இன்னைக்கு அமித்ஷா சொன்னது இல்லைங்க. நாங்கள் அந்த எங்களுடைய தலைவராக இருந்த டாக்டர் சியாம பிரசாத் முகர்ஜி உயிரை விட்டதை காஷ்மீருக்காக தானே. அது ஒன்று. ரெண்டாவது, இந்த சப்பார் துறைமுகம் சொன்னேன், ஈரானில் இருக்கக்கூடிய சப்பார் துறைமுகம் பெரிய சப்ஜெக்ட். ஆனால் seeman மாதிரியான நபர்கள் பேசுவதனால சொல்கிறேன். கோடார்னு ஒரு போர்ட் இருக்குது, கோடார் போர்ட். அந்த கோடார் எங்கே இருக்குதுன்னு சொன்னால் பலூச்சிஸ்தானில் இருக்குது. இங்கே ஆக்கிரமிப்பு, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கிறத விட மிகப்பெரிய போராட்டம் அங்கே நடந்து கொண்டிருக்குது. எங்கே? பலூச்சிஸ்தானில். என்ன தெரியுமா? எங்களுக்கு தனி நாடு வேண்டும், பாகிஸ்தானிலிருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டும்னு தினந்தோறும் பல பேர் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய ஒரு துறைமுகம் தான் கோட்டார் துறைமுகம். அந்த கோட்டார் துறைமுகத்தை யார் தெரியுமா கண்ட்ரோல் பண்ணுறாங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க? சீனா. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய துறைமுகத்தை நிர்வாகம் செய்வது சீனா. இன்னைக்கு 10 வருடங்களுக்கு நாம ஈரானுடைய சப்பார் துறைமுகத்தை கண்ட்ரோல் பண்ண போகிறோம். இன்னைக்கு ஆப்கானிஸ்தானுக்கு கோட்டார் துறைமுகம் வழியாக தான் போக வேண்டியிருந்துச்சு. ஆனால் 2017 நம்ம சப்பார் துறைமுகம் வழியாக போகிறோம். ஏன் சார் நீங்கள் திடீர்னு ஆப்கானிஸ்தான்றீங்க? ஆப்கானிஸ்தான், iran, இந்தியா இது மூணு சேர்ந்தான் இந்த அரேஞ்ச்மெண்ட்டு, இந்த ஒப்பந்தம். கேட்கலாம், தான் ஆப்கானிஸ்தான் திடீர்னு உங்களுக்கு அப்படின்லாம். ஆப்கானிஸ்தானில் தான் உலகினுடைய ரிச் மினரல்ஸ், குறிப்பாக காப்பர், 5 நாடுகளில் ஒரு நாடு ஆப்கானிஸ்தான். உலகில் 10 நாடுகளில் இரும்புத்தாது அதிகமாக நல்ல இரும்புத்தாது இருக்கக்கூடிய ஒரு நாடு ஆப்கானிஸ்தான். இப்போ சப்பார் துறைமுகம் மட்டுமில்லை, அந்த சப்பார் துறைமுகத்தின் மூலமாக அங்கே இருக்கிற கட்டமைப்பை பெருக்கி ஈரானிலிருந்து ஆப்கானிஸ்தானுக்கு ரயில் மற்றும் சாலை மார்க்கமாக அதை கட்டமைக்கப் போவது இந்தியா. அங்கிருந்து ஈரானிலிருந்து ரஷ்யா வரையிலும் சாலை விரிவுபடுத்த போவது இந்தியா. இப்போ புரிஞ்சுங்க நம்முடைய இலக்கு என்னன்றதை. அதனால் சீமானுக்கு இதெல்லாம் தெரியாது, சும்மா இங்கே உட்காந்துக்கிட்டு குண்டு சட்டியில் குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கிறார் அவர். அதனால் அதெல்லாம் தெரிஞ்சுக்க சொல்லுங்கள்.
அதே மாதிரி மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் 400 தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறணும், அப்படி இல்லைன்னா ராமர் கோயிலை வந்து Congress கட்சியினர் வந்து பூட்டிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரம் வந்து தேர்தல் களத்தில் பண்ணலாமா சார்?
ஏன் பண்ணக்கூடாது? என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்கள் இந்துக்களின் மீது வெறுப்பை காட்டினால், இது இப்படி நீங்கள் பேசுவதே நான் வெட்கப்படுறேன். ஏன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமுதாயத்தினரை பார்த்து சனாதன தர்மத்தை அழிப்பேன், அதாவது இந்து மதத்தை அழிப்பேன். நிறைய பேருக்கு தெரியல சனாதன தர்மம்ன்றது இந்து மதம்தான். நான் என்ன சொல்கிறேன், விளக்கமாக சொல்லணும்னா நம்ம சொல்லலாம். அரசியலமைப்பு சட்டம், நீதிமன்றம்லாம் பலமுறை சொல்லிடுச்சு சனாதன தர்மம்னா இந்து மதம். நாங்கள் அதெல்லாம் கேட்க மாட்டோங்க, எங்களுக்கு ஈவேரா தான் எல்லாமே, நாங்கள்லாம் திராவிட மாடல் அப்படின்னு சொல்கிறவங்களை போய் வீரமணி போய் கேட்க சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா உதயநிதி பேசினார் பாருங்க, சனாதன தர்மத்தை அழிப்பேன்னு. அதே மீட்டிங்கில் இன்னொருத்தர் பேசினார், அவருக்கு பேர் வீரமணி. வீரமணி சொன்னார் அன்னைக்கு அதே மீட்டிங்கில், சனாதன தர்மம் இந்து மதமும் ஒன்றுதான், இரண்டும் வேறு இல்லை. அந்த சனாதன தர்மம் தான் இன்னைக்கு இந்து மதமாக இருக்குது, அதனால ஜாக்கிரதையாக இருங்க சொன்னது யாரு? வீரமணி. அப்போ ஒத்துப்பாங்களா? இல்லைன்னா வீரமணி போய் பேசுகிறாரு சொல்ல சொல்லுங்க. அப்போது நீங்கள் எல்லாம் என்ன வேணாலும் பேசுவீங்க, ஆனால் நாங்கள் வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும். என்ன செய்யலை? நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஷாபானு வழக்கில் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை அப்படியே மாற்றி ஒரு சட்டமாக கொண்டு வந்து அந்த தீர்ப்பை நீங்கள் நாசமாக்கலையா? நாசமாக்கினீங்களா இல்லையா? இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர்களுடைய மத ரீதியான ஓட்டுக்காக நீங்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் நடந்து கொண்டது உண்மையா இல்லையா? அப்போ ராமர் கோவில் விஷயத்தில் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நீங்கள் மாற்றுவீர்களா மாட்டீர்களா? எனக்கு சந்தேகம் இருக்குது. ஏன்னா நீங்க வரல, நாங்க வர முடியாது ராமர் கோயிலுக்கு சொன்னீங்களா இல்லையா? சொன்னீங்களா இல்லையா? சொன்னாங்க.
அப்போது இவங்க வந்தால் ராமர் கோயில் பூட்டுவாங்கன்னு சொல்கிறது தப்பு. பூட்டுவாங்க. ஓட்டு வேணும்னா, அந்த ஓட்டுனால அதிகாரத்துக்கு வரணும்னா, அந்த அதிகாரத்தினால பணத்தை கொள்ளையடிக்கணும்னா இவங்க எதை வேணாலும் பூட்டுவாங்க. மோடி சொன்னதில் எந்த தப்பும் கிடையாது, கரெக்டாக பேசுகிறார்.
அதே மாதிரி congress வந்துட்டாங்கன்னா கிரிக்கெட் போன்ற விளையாட்டுகளில் வந்து சிறுபான்மையினர் வந்து அதிகமாக வந்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து விளையாடுறது தான் சார் விளையாட்டு. அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து வர்றது என்ன தப்பு?
நல்லா புரிஞ்சுங்க. நான் வந்து கிரிக்கெட்டில் அரசியல் இருக்கிறதே விரும்பாதவன். நான் ஒரு கிரிக்கெட்டர். நான் IPL match பார்க்கறதில்ல, புரிஞ்சுங்க. ஆனாலும் நான் சொல்கிறேன், அரசியலில் மதத்தையும் மாநிலத்தையும் கலந்தது congress தான். பல பல முறை பல இடங்களில் ஏன் இஸ்லாமியர்கள் இடம்பெறவில்லை, இஸ்லாமியர்களை போடுங்கன்னு சொன்னாங்க congress. அப்போ கேட்டது தப்பு இல்லை சார். ஓட்டு இப்போ புரியுதா? ஓட்டுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க சார் congress. எதை வேணாலும் செஞ்சிருக்கிறாங்க. நான் ஒரு ஒரு இன்ஸ்டன்ஸாக உங்களுக்கு சொல்ல முடியும். congress எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். இந்த நாட்டில் அதிகமாக இவங்க எல்லாம் என்ன வந்து இஸ்லாமியர்களை வந்து காப்பாற்றிட்டாங்க, அதுதான் நம்ம கேட்குறோம். நாங்கள் எங்களை பொறுத்தவரையிலும் BJP பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் நாங்கள் பிரிச்சே பார்க்கறதில்ல. அனைவருக்கும் குடிநீர், அனைவருக்கும் மின்சாரம், அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் சுகாதாரம். இதில் எங்கே மதம் வந்துச்சு? நாங்கள் எதனா மதம் சொன்னோம்? இல்லை. ஆனால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களில் முதல் உரிமை யாருக்கு? அது இஸ்லாமியர்களுக்கு தான் சொன்னது யாரு? சொல்லாமா? நேற்று ஒரு விவாதத்தில் இண்டி கூட்டணியை சேர்ந்த தமிழகத்தை சார்ந்த ஒரு மிக முக்கியமான ஒருவர் சொல்கிறார், ஏன் கூட என்ன தப்பு? 15% முஸ்லீம் இருக்கிறாங்க, 14.5% இருக்கிறாங்க. அவங்களுக்கு 15% அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடோ அல்லது நிதியோ கொடுத்தா என்ன தப்பு அப்படின்னு கேட்குறாரு. இடஒதுக்கீடு கொடுத்தா என்ன தப்புன்னு கேட்குறாரு. சரியா? அது என்ன தவறுன்னு கேட்குறாரு. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க? நாங்கள் தமிழ்நாட்டில் குடும்ப கட்டுப்பாட்டை மிக சரியாக கடைபிடித்தோம், உத்தரப்பிரதேசத்தில் குடும்ப கட்டுப்பாடு சரியாக கடைபிடிக்கல, நிறைய குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. மக்கள் தொகையின் அடிப்படையில் நீங்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு நிதி கொடுக்கறதுனால தான் இது மாற்றாந்தாய் மனப்பான்மை. நான் சம்பாதிக்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறீங்க. சொன்னாங்களா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொல்கிறாங்களா இல்லையா? உத்தரப்பிரதேசத்தில் நிறைய மக்கள் தொகை, அங்கே அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறாங்க. நீங்கள் அதை சொல்லலாம். உண்மையிலேயே இந்தியா விடுதலை பெறும்போது எவ்வளவு மக்கள் தொகை இருந்துச்சு, இன்றைக்கி எவ்வளோ இருக்குது முஸ்லாமியருடைய மக்கள் தொகை? காரணம் என்ன சொல்லக்கூடாதா? ஏன் சொல்லக்கூடாது? அது சொன்னால் மதவாதமா? மதவாதம் இல்லை, இது எஜுகேஷன்.
எப்படி நீங்கள் அந்த மாதிரி சொல்லலாம்? அப்போது நீங்கள் வந்து மத ரீதியாக இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்கிறாரு. யார்? congress சொல்லுது. எப்போ சொல்லுது? பல மாநிலங்களில் மத ரீதியாக இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க. கரெக்டாக தமிழ்நாட்டில் கூட இருக்குது. பிசியில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க, உள் இடஒதுக்கீடு. அது மத ரீதியானது தானே, மத ரீதியானது தானே. அப்போது நான் என்ன சொல்கிறேன், இப்போ இடஒதுக்கீடை வேணாம்னு உங்களால் சொல்ல முடியுமா? மத ரீதியாக இடஒதுக்கீடு கொடுத்துருங்க, 14% முஸ்லீம்களுக்கு கொடுத்துருங்க, மீதி உள்ளதெல்லாம் இந்து கொடுத்துருங்க. இவங்க கிறிஸ்டியன் எவ்வளோ 2.6% சொல்கிறீங்க, அது 7%க்கு மேலே இருக்கும். கன்வர்ஷன் ஆனதெல்லாம் கணக்கில் சேர்க்கலை, இடஒதுக்கீட்டுக்காக சேர்க்காதே இருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ரைட்டு எல்லாம் சேர்த்து 25% கொடுங்க. 25%, 15% முஸ்லீமுக்கு, 10% கிறிஸ்டியனுக்கு, மீதி 75% இந்து. ஜாதி ரீதியான இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? அதுக்கு தான் செய்கிறாங்க இவங்க. அப்போ இடஒதுக்கீட்டுக்கு யாரால ஆபத்து? யாரால ஆபத்து? முதல்ல சொல்கிறாங்க, இடஒதுக்கீடுன்றது எதுக்காக கொண்டு வந்தாங்க? சமுதாய ஏற்றத்தாழ்வு எங்க இந்து கலாச்சாரத்தில் இருக்குது. அதனால தான் மத ரீதியான இடஒதுக்கீடு இல்லைன்னா. இடஒதுக்கீடு என்பது அந்த டிஸ்கிரிமினேஷன், சமூக ஏற்றத்தாழ்வுக்காக தான் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்போ நீங்கள் இன்னைக்கு இஸ்லாத்துக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்குறதா இருந்தால் அப்போது அங்கேயும் சமூக ஏற்றத்தாழ்வு இருக்குன்றதை ஒத்துக்கிறீங்களா? அதான கேள்வி. அப்படிலாம் இல்லைன்னு சொன்னால் மத ரீதியான இடஒதுக்கீடு நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? அம்பேத்கர் சொல்கிறாரு மத ரீதியான இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு. ஏன்னா இந்த ஏற்றத்தாழ்வு இதில் எங்கே இருந்ததுனால தான் அதை கொண்டு வராங்க. யாரை ஏமாத்துறீங்க? எதுக்காக பேசுறீங்க? எதுக்காக பேசுகிறாங்கன்னா, முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் மத ரீதியாக வாக்களிக்கிறார்கள். அவர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது சர்ச்சைகளிலும் மசூதிகளிலும் முடிவு செய்யப்படுகிறது. இல்லைன்னு யாரும் மறுக்க முடியுமா?
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
<laughs> நன்றி.